Makkals, welcome to Skills of Missus Negin YouTube channel. இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச idiyappam ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி மாவு எடுத்துக்கலாங்க. இது வீட்டில் ரெடி பண்ண மாவுங்க. நல்லா அரைச்சி வறுத்து சலிச்சு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துறேங்க. நீங்கள் தேங்காய் பால் கூட சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு கிரேவி கூட தான் சாப்பிட போகிறேன். அதனால உப்பு கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது கூட சுடுதண்ணி தாங்க ஆட் பண்ணணும். பச்சை தண்ணி ஆட் பண்ணால் உங்களுக்கு idiyappam வராதுங்க பிழியும் போது. நான் இங்கே சுடுதண்ணி சைடில் வச்சுருக்கேன். இது கொதிச்சுக்கிட்டே தான் இருக்குது. நான் அப்படியே இதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிண்டி விட போகிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா சூடாக இருக்குங்க, அதனால கையில் பனைஞ்சிடாதீங்க. ஒரு கரண்டி வச்சே கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மாவு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா மாவு நல்லா செட்டில் ஆகணும். அதுவும் இல்லாமல் கை பொறுக்கிற சூடுக்கும் வந்துடுங்க. அதுக்கப்புறம் நல்லா கையிலே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் நம்ம idiyappam பிழிய போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இது நல்லா கை பொறுக்கிற சூடுக்கும் வந்துருச்சு. நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணுங்க. அமுத்துனா நல்லா ப்ரெஸ் ஆகணும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க சேர்த்து. இது வந்து கரெக்டாக அமுங்குதுங்க. ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு ஃப்ரீயாகவும் அமுங்காது. ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா கை வச்சோடனே ரொம்ப உள்ளே போயிடும். இந்த மாதிரி நல்லா உள்ளே போயிடும். இடியாப்ப அச்சில் வச்சு புளியும் போது கூட நீங்கள் கொஞ்சம் தேவைக்கேற்ப எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு தாங்க யூஸ் பண்ணணும். ஏன்னா இது ரொம்ப காத்தோட்டமாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமே வந்துட்டு ரஃப் ஆயிரும், புளியறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இடியாப்ப புளியறதுல இருக்கிறதுலே சின்ன கண்ணு பிளேட் போட்டுக்கோங்க. அப்போ தான் idiyappam நல்லா பொடிசாக வரும். இடியாப்ப மாவை நான் இந்த மாதிரி நீளமாக உருட்டி வச்சுருக்கேங்க. இது இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு புளிய ஆரம்பிச்சிடலாம். நான் இட்லி தட்டை எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் ஒவ்வொன்றுலேயும் புளிஞ்சு எடுத்துக்கலாம் இடியாப்பத்தை. idiyappam இந்த மாதிரி நல்லா ஃப்ளோவாக விழுகணுங்க. பிஞ்சு பிஞ்சு வரக்கூடாது. பிஞ்சு பிஞ்சு வந்தாலே அது பதம் கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். பிஞ்சு இன்னொன்று உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடாது புளியறதுக்கு, ஈஸியாகவும் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் மாவு கரெக்டாக பிணைஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம்.
எல்லாத்துலேயும் இப்போ புளிஞ்சு எடுத்தாச்சு. உங்களுக்கு தேங்காய் ஃப்ளேவர் பிடிக்குன்னா மட்டும் நீங்கள் இதில் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை பிடிக்காது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. எல்லா பிளேட்ஸையும் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாங்க. ஃப்ளேம் ஹைலே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. idiyappam நல்லா வெந்துருச்சு. எடுத்துடலாம் இதை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் எடுத்து காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். பை.